ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தவ காலத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமையில் நாம் இருக்கிறோம். ஆண்டவர் இயேசுடைய சிலுவை பயணத்தில் ஆண்டவர் இயேசு சந்திக்க போகிற சிலுவை பாடுகளோடு நாமும் ஒரு அர்த்தமுள்ள ஒரு பயணத்தை மேற்கொள்ள இந்த தவக்காலம் நமக்கு அழைப்பு விடுகிறது. இந்த தவக்காலத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு விதமான ஒரு நோன்பு பற்றி தான் இன்றைய இறை வார்த்தைகள் நமக்கு அழகாக சுட்டி காட்டுகின்றன. எசாயா இறை வாக்கினை தன்னுடைய புத்தகத்திலே அழகாக சொல்கிறார். தங்க இடமில்லாதவருக்கு இடம் கொடுப்பதும் பசித்தோருக்கு உணவளிப்பதும் தான் நான் விரும்புகிற நோன்பு என்று சொல்கிறார். இன்றைய நற்செய்தி வாசகத்தை சில ஆழமாக நாம் சிந்தித்து பார்க்கிற போது திருமுழுக்கு யோவானுடைய சீடர்கள் ஆண்டவர் இயேசுவை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார்கள். நாங்களும் என்னுடைய சீடர்களும் நாங்கள் நோன்பு இருக்கும் போது உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை என்று ஒரு கேள்வி ஆண்டவர் இயேசுவிடத்திலே கேட்கிறார்கள். ஏன் இந்த கேள்வியை கேட்கிறார்கள் என்று நாம் பார்க்கிற போது, இந்த யூதர்கள் வருடத்திற்கு ஒரு முறை ஒரு பாவ பரிகார பலி என சொல்லி அவர்கள் நோன்பு இருப்பார்கள். இந்த வருடத்திற்கு ஒரு முறை அவர்கள் செய்கிற இந்த நோன்பு காலப்போக்கிலே அது மாதத்திற்கு இருமுறையாக, வாரத்திற்கு இருமுறையாக அது மாறிக்கொண்டே வந்தது. அவர்கள் செய்யக்கூடிய இந்த நோன்பு வாரத்திற்கு இருமுறை, மக்கள் இந்த 2 நாட்கள் தான் அதிகமாக அந்த ஊர்களிலே சுற்றி இருப்பார்கள். அவை இந்த மக்கள் சுற்றி இருக்கிற இந்த இடங்களில்தான் இவர்கள் நோன்பு இருக்கிறவார்கள். அவர்கள் செல்லுகிற பாதைகள் முழுவதும் தாங்கள் நோன்பு இருக்கிறோம் என்பதை எல்லா மக்களும் பார்க்க வேண்டும், எல்லா மக்களும் இந்த நோன்பை பற்றி அறிய வேண்டும் என்பதற்காக அவர்கள் நோன்பு இருப்பார்கள். ஆகவே அவர்கள் செய்கிற நோன்பு எல்லா மக்களுக்கும் தெரியும், அந்த அளவுக்கு அவர்கள் செய்து கொண்டே இருந்தார்கள். அவை நாங்கள் இவ்வாறு செய்கிற போது உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பிருப்பதில்லை என்ற கேள்வி ஆண்டவரே சொல்வதை கேட்கிறார்கள். ஆனால் ஆண்டவரே அழகாக சொல்கிறார், மணமகன் தங்களோடு இருக்கும் வரை எப்படி அவர்கள் நோன்பு இருக்க முடியும்? இறை இயேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த தவ காலம் ஒரு சில செயல்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய அழைக்கிறது. அந்த செயல் ஒருவேளை வெளிப்படையான செயல்களாக இருந்தாலும், நோன்பு என்று சொல்கிற போது வெளிப்படையான செயல்களாக இருந்தாலும், நாம் செய்யக்கூடிய இந்த செயல்களில் ஒரு தனி மனித வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை நாம் எதிர்பார்க்கிறோம்? இந்த சீடர்கள் நோன்பிருந்தார்கள், ஆனால் வெளி அடையாளமே தவிர அவருடைய வாழ்க்கையில் ஒரு சிறிய மாற்றம் கூட அவர்களுடைய வாழ்க்கையில் வரவில்லை. அத்தகைய மாற்றம்தான் இன்றைய நாளில் ஆண்டவர் இயேசு நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நாம் செய்யக்கூடிய செயல்கள், தவ முயற்சிகள் தவக்காலம் முழுவதும் நல்லது. நோன்பு இருப்பது நல்லது, ஒருவருக்கு உணவு கொடுப்பது நல்லது. ஆனால் இவ்வாறு செய்வதன் வழியாக என்னுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை நான் பார்க்கிறேன்? இத்தனை நாட்கள் இருந்தேன், அதே போல் இருந்து கொண்டே இருக்கிறேன், ஒருவருக்கு உணவு கொடுக்கிறேன் என்பது அல்ல. இத்தனை நாட்கள் வாழ்ந்ததை விட இந்த நாட்கள் கடவுள் என கொடுத்த அருளின் நாட்கள், ஆசீர்வாத நாட்கள். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் என்னையும் ஆண்டவரையும் முழுமையாக இணைத்துக் கொள்ள வேண்டும். எனக்கும் இயேசுக்கும் இடையே உள்ள இடைவெளியை குறைக்க வேண்டும். எனக்கும் இயேசுக்கும் இடையே உள்ள நெருக்கத்தை முறையாக ஒன்றுபடுத்த வேண்டும். அத்தகைய மாற்றம் நம்முடைய வாழ்க்கையில் வரவில்லை எனில் நாம் செய்யக்கூடிய இந்த நோன்புகள் இந்த யூதர்களைப் போல, திருமுழுக்கு யோவானுடைய சிறைகளைப் போல வெளிப்படையாகவே இருக்குமே தவிர நம்முடைய வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஒருபோதுமே தருவதில்லை. ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு செயலை நாம் செய்கிற போது இது என்னுடைய வாழ்வை பாதிக்கிறதா, என்னுடைய குடும்பத்திலே மாற்றத்தை கொண்டு வருகிறதா என்ற சிந்தனையோடு நாம் செய்யக்கூடிய தவ முயற்சிகள் நம்முடைய வாழ்க்கையில் அமையட்டும். இந்த தவ முயற்சிகள் வழியாக ஆண்டவர் அபரிமிதமான ஆசிரையும் அருளையும் நம்முடைய குடும்பங்கள் நிறைவாக தர வேண்டும் என இந்த பலியிலே நாம் இணைந்து மன்றாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.